வந்து அமைஞ்சிருக்கு. இது namakkal சேந்தமங்கலம் நெடுஞ்சாலைக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இது ஊரை ஒட்டி குடியிருப்பு பகுதி ஒட்டி அமைஞ்சிருக்கு. டிடிசி அங்கீகரிக்கப்பட்ட அருமையான வீட்டு மனைகள் பார்த்துட்ருக்கோம். ஏடிசி லட்சுமிபுரத்தில் பார்த்துட்ருக்கோம். ஃபுல்லாகவே காம்பவுண்ட் பண்ணி கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்டாக அமைச்சிருக்காங்க. 33 ஃபீட் தார் ரோடு அமைச்சிருக்காங்க. நல்ல அருமையான இப்போ ஆர்ச் தான் பார்த்துருக்கோம். உள்ளுக்குள்ளே நுழைஞ்சுமே 33 அடி தார் ரோடு மெயின் ரோடு பார்த்துருக்கோம். உள்ளுக்குள்ளேயே 30 அடி தார் ரோடும் போட்டிருக்காங்க. ட்ரைனேஜ் எல்லாம் பார்த்திங்கன்னா காங்கிரீட்லேயே ட்ரைனேஜ் அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு வந்து சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ் போட்டிருக்காங்க. நல்லா அருமையான இயற்கையான சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. நிலத்தடி நீர் மட்டம் நல்லா நிறைஞ்ச பகுதியில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. உடனடியாக வீடு கட்டி குடியேறலாங்க. சொந்தத்துக்கு வீடு கட்டுறதுக்கும் மற்றும் வீடு மனையில் இன்வெஸ்ட் பண்ணுற விருப்பம் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இந்த இடத்த அமைச்சிக்கலாம். ஒரு உயர்மட்ட டேங்க் அமைச்சிருக்காங்க. நல்ல அருமையான இந்த இயற்கையான சூழ்நிலை ஒரு மனையோட விலை வந்து 8.5 லட்ச ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த மனை வாங்க விருப்பம் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல அருமையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். மனையோட விலை வந்து 8.5 லட்ச ரூபா வந்து மனையை ஆரம்பிக்குதுங்க. மேலும் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.